அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் காலியாக உள்ள 22 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த 22 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றால் திமுக ஆட்சி அமையும் என்று அந்த கட்சியின் தலைவர் மு.க. ஸ்டாலின் தேர்தல் பிரச்சாரங்களில் பேசி வருகிறார். அது உண்மையும் கூட. ஆனால் திமுக 22 தொகுதிகளிலும் வென்றால் மட்டுமே இது சாத்தியம். அதே வேளையில் ADMK 9 தொகுதிகளில் வெல்ல வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. தற்போதைய நிலையில் அதிமுகவின் பலம் சட்டப்பேரவையில் 114 உள்ளது. ஆனால் இந்த 114 எம்எல்ஏக்களில் ரத்ன சபாபதி அறந்தாங்கி, கலைச்செல்வன் விருத்தாச்சலம், பிரபு கள்ளக்குறிச்சி ஆகியோர் வெளிப்படையாக தினகரன் ஆதரவாளர்களாக உள்ளனர். இவர்களை கட்சியை விட்டு நீக்கினால் அவர்கள் எந்த கட்சியை சாராத உறுப்பினர்களாகவோ அல்லது தினகரனோடு சட்டப்பேரவையில் சேர்ந்து செயல்பட முடியும். அப்படி ஒரு நிலையை ஏற்படுத்த விரும்பாத ADMK இவர்கள் மீது நடவடிக்கை எதையும் இதுவரை எடுக்கவில்லை. அதுபோல் ADMK சின்னத்தில் நின்று வெற்றி பெற்ற கருணாஸ், தமிமுன் Ansari ஆகியோர் அதிமுகவிற்கு எதிரான நிலைப்பாட்டுடன் உள்ளனர். இந்த 5 எம்எல்ஏக்களையும் கழித்துவிட்டால் சபையில் அதிமுகவின் பலம் 109 உள்ளது. தற்போதைய சட்டப்பேரவை பலம் 212 என்பதால் ஆட்சியை தொடர 107 உறுப்பினர்களை போதும் என்பதால் நூறிழையில் ADMK ஆட்சி தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் சட்டப்பேரவை தேர்தலுக்கு பிறகு இந்த எண்ணிக்கை எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். இடைத்தேர்தலில் வெற்றி பெற ADMK கடும் முயற்சிகளை செய்து வருகிறது. 9 தொகுதிகளுக்கு மேல் ADMK வெற்றி பெற்றால் அதிருப்தி எம்எல்ஏக்களை பற்றி ADMK அலட்டிக் கொள்ளாது. ஒருவேளை அதற்கும் குறைவாக வெற்றி பெற்றால் ஆட்சியை தக்க வைக்க அதிருப்தி எம்எல்ஏக்கள் 5 பேரையும் 18 எம்எல்ஏக்களை தகுதி நீக்கம் செய்தது போல தகுதி நீக்கம் செய்ய வாய்ப்பு இருப்பதாக அரசியல் அரங்கில் பரபரப்பாக பேசப்படுகிறது. அதிருப்தி எம்எல்ஏக்கள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டால் சட்டப்பேரவையின் பலம் 229 குறையும். அப்போது 115 எம்எல்ஏக்கள் இருந்தால் ADMK ஆட்சியை தொடரலாம். அப்படி நடக்க வேண்டுமென்றாலும் இடைத்தேர்தலில் ADMK 6 தொகுதிகளில் வென்றாக வேண்டும். மே 23ஆம் தேதிக்கு பிறகு தமிழக அரசியலில் மீண்டும் ஒரு பரபரப்பு காத்திருக்கிறது. நன்றி.